அடிமையாயிடுச்சு. இப்போ அடிமையாச்சு. இந்த அடிமையான நாட்டு மக்களுடைய மனோநிலை எப்படி இருந்தது? சுதந்திரம்ங்கிறத பத்தி எண்ணம் இருந்ததா? இல்லை. ஏன் இல்லை? சொந்த வாழ்க்கையில் தன்மானம் இல்லாதவன் பொது வாழ்க்கையில் சுதந்திரத்தை எதிர்பார்க்க முடியாது. எழுதி வச்சுக்கோ. சொந்த வாழ்க்கையில் தன்மானம் இல்லாதவன் பொது வாழ்க்கையில் இந்த உலகத்தில் சுதந்திரத்தை எதிர்பார்க்க முடியாது. சொந்த வாழ்க்கையிலேயே நான் தன்மானமா இருப்பேன். நான் ஏன்டா உனக்கு அடங்கணும்? நான் ஏன்டா உனக்கு பணியணும்? நீ என்ன பெரிய மனுஷனா? என்னத்துக்கா நான் உன் காலில் போய் விழணும்? இந்த கேள்வி எழுந்தா மட்டும்தான் ஒரு நாடு சுதந்திர நாடாக இருக்க முடியும். கையை நம்பி உழைச்சவன் அடுத்தவன் காலை நம்பி பொழைச்சவன். ஏன் சார்? கையை நம்பி உழைச்சவன் அடுத்தவன் காலை நம்பி பொழைச்சவன், இவன் ரெண்டு பேர்ல கையை நம்பி உழைச்சவன் தோத்து போயிட்டான், காலை நம்பி பொழைச்சவன் ஜெயிச்சிட்டான்.